Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி நடிகர் செந்தில் அவர்கள் அற்புதமாக ஒரு பேட்டியில் இப்போ கூறியிருக்கிறாங்க. கேப்டன் விஜயகாந்த் சாருக்கும் எனக்கும் நட்பு அந்த காலகட்டத்திலேருந்தே நிறைய படங்கள் அவர் கூட நான் நடிச்சிருக்கிறேன். காமெடியனாக இருந்தால் கூட அவரை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ பெரிய ஹீரோ அப்படிங்கிற ஒரு மற்ற ஒரு பாசுவல்ட்டியாக எல்லார்கிட்டையும் இருக்க மாதிரி இருக்க மாட்டார். சாதாரணமாக ஒரு இடத்துல இருக்கார் அப்படின்னா லுங்கியை கட்டிட்டு அப்படியே வந்துடுவார், இறங்கி களத்தில் வருவார். இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவார். எங்கள் பசங்க பிறந்த நாள், பர்த்டே அந்த மாதிரி எதுவும் இருந்துச்சுன்னா விஜயகாந்த் சார் எங்கள் வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு பேசிட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேருமே காமெடியாக தான் பேசிக்கிட்டு இருப்போம். அவரை நான் கலாய்க்கிறது, அவர் என்ன கிண்டல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா படத்தில் பண்ணுறத விட அதிகமாக பண்ணுவோம். அவர் என்ன கலாய்க்கிறது, நான் அவரை கலாய்க்கிறது, லாங்குவேஜ் பேசுகிறது, அந்த மாதிரி ஒரு சிரிச்சுக்கிட்டே இருப்போம் ரெண்டு பேருமே. வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு மதிய உணவெல்லாம் இருந்துட்டு தான் கிளம்புவார். திடீர் திடீர்னு வந்துடுவார் நம்ம வீட்டுக்கு. என்ன செந்தில் இருக்காப்லையா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீட்டுக்கு வந்துடுவாப்புல. அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் படைச்சவர். அவர் கூட பல படங்கள் பண்ணியிருக்கிறேன். எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஒரு படத்தில் இருக்குன்னா அந்த படத்தில் நடிக்கிறீங்களான்னு கேட்பார். அது காமெடியனா கவுண்டமணி இல்லைன்னா என்னை கூப்பிட்டு நீங்கள் இந்த படத்தில் நீங்கள் நடிக்க வரீங்களா, காமெடியனா நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது மற்ற நடிகர்லாம் கிடையாது, உங்களை மட்டும் போட்டு உங்களை கூட ஒரு நாள் டீம் இது பண்ணிக்கோங்க அப்படிம்பாரு. அந்த மாதிரி எல்லாருக்குமே சில பணிவுகள்லாம் செஞ்சு கொடுப்பாரு. சில விஷயங்களாக இருக்கட்டும், நல்லது எல்லா விஷயமே பண்ணி கொடுப்பாரு. அவர் நிறைய விஷயத்துல இருந்து என்னை காப்பாற்றியும் விட்டுருக்கிறாரு. நிறைய சுச்சுவேஷனில் ஷூட்டிங் ஸ்பாட்லாம் பிரச்சனை வரும். அந்த நேரத்துலலாம் நிறைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தவர் விஜயகாந்த் சார். அதனால் எனக்கு அவரை ரொம்பவும் பிடிக்கும். மற்றவங்க மாதிரி அவர்கிட்ட ஒரு குண அதிசயங்கள் கிடையாது. ஒரு நல்ல ஒரு குணம் படைத்த ஒரு மாமனிதன் தான் விஜயகாந்த் சார். அவர் இல்லைங்கிறதப்போ கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்குது. எப்போதும் சில விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டிலே இருந்தாலும் இருக்கிறாருங்கிற ஒரு மைண்ட் இருந்தது. இல்லைங்கும்போது ரொம்ப மன வலிமையாக இருக்குன்னு சொல்லி செந்தில் அவர்கள் கேப்டனை பற்றி கூறினார்.